அடுத்து இணைகின்றார் இளையோர் தினத்தை முன்னிட்டு தமிழருவி வானொலியின் இயக்குநர்கள் இரு இளையவர்களை வணங்கி கவிதை வழங்க வருகின்றார் திருக்குறள் தொண்டர் திருமதி Sivakami Shanmugasundaram அவர்கள் சென்னையிலிருந்து. வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் சிவகாமி சண்முக சுந்தரத்தின் தமிழ் வணக்கம். நைனே விஜயனையா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் அம்மா, எப்படி இருக்கிறீங்க?
நலமா இருக்கீங்களா?
நலமாக இருக்கின்றோம். நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன் ஐயா.
நன்றி நன்றி. சிறப்பு.
சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நன்றாக இருக்கிறோம்.
நானும் நலமாக இருக்கிறேன் அம்மா.
நன்றி நன்றி அம்மா.
சங்கத்தமிழ் வலைக்காட்சியின் ஆயிரமாவது காணொலி நிகழ்ச்சியில் வந்து சங்கத்தமிழ் வலைக்காட்சியை வாழ்த்தி பேசியதற்கும் என்னை வாழ்த்தியதற்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி அம்மா, நன்றி நன்றி. வாழ்த்துக்கள்.
இன்றைய கவிதை களத்தில் என்னுடைய தலைப்பு முதியோர் மதிப்போம். மூத்தோர் சொல்லும் முது நெல்லியும் முன்னால் கசக்கும் பின்னால் இனிக்கும். மூத்தோர் சொல்லும் முது நெல்லியும் முன்னால் கசக்கும் பின்னால் இனிக்கும். மக்கள் நலனில் அக்கறை கொண்ட மறைக்காணி, அகத்தின் குழப்பத்தை முகத்தில் படிக்கும் முகநூல், புலன்களுக்கு புத்துயிர் தரும் புலனம், அக்கம் பக்கம் கலந்துரையாடும் அளாவி, கிசுகிசுக்களை கடத்திவிடும் கீச்சகம், ஊடல்களை தீர்க்கும் ஊடலை, அருகிருந்து அனுபவப் பாடம் தரும் அருகலை, பண்டைய பழக்கங்களை பகிரும் பகிரலை, பண்டைய பழக்கங்களை பகிரும் பகிரலை, திறமையாக குடும்பத்தை நிர்வகிக்கும் திறன்பேசிகள், நம்பகமான குடும்ப அட்டைகளை கொண்ட செறிவட்டை, சோர்வடையும் போது ஊக்கமளிக்கும் மின்னூக்கி, கூட்டு குடும்பங்களாக குதூகலிக்கும் குவியம், ஆட்களை அரவணைக்கும் ஆளலை, ஓய்வின்றி இயங்கிக் கொண்டிருக்கும் இயங்கலை, நூறு வயதிலும் முடங்கிவிடாது போகாது முடக்கலை, பத்து விரலில் பக்குவமாய் செயலாற்றும் விரலி, வன்மமில்லாமல் கண்டிக்கும் வன்தட்டு, தற்பெருமை பேசி தம்பட்டம் அடிக்காத தம்படம், வழி தடுமாறும் போது வழிகாட்டும் தடங்காட்டி, வழி தடுமாறும் போது வழிகாட்டும் தடங்காட்டி, உலகெல்லாம் நம் பண்பாட்டை பரப்பும் வலையொளி. அவர்களின் அனுபவமே நம் மனதில் பதியும் சிறுபடம். மூத்தோரை மதித்தோம் கண்டோம் நம் வளர்ச்சி. தொழில்நுட்ப வளர்ச்சியால் தொலைத்தோம் அவர் முதிர்ச்சி. மூத்தோரை மதித்தோம் கண்டோம் நம் வளர்ச்சி. தொழில்நுட்ப வளர்ச்சியால் தொலைத்தோம் அவர் முதிர்ச்சி. வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் நீலகண்டத்தமிழன் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முகசுந்தரம், சென்னை.
ஆமாம், சிறப்பு சிறப்பு. முதியோரை மதிப்போம் என்ற தலைப்பிலே இப்போது நாங்கள் அதாவது வைஃபை என்று கூறுகிறோம், what's app என்று கூறுகிறோம், cctv என்று கூறுகிறோம். இவை எல்லாவற்றையும் தமிழ்படுத்தி முதியோர்களின் வாழ்க்கையோடு அதை இணைத்து அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டும் அந்த தன்மையை தொழில்நுட்பத்தோடு இணைத்து அந்த அருமையான கவிதையை தந்திருந்தார் கவிஞர். சிறப்பாக சிந்தித்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள் சிவகாமி சண்முகசுந்தரம். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பிங்களம்மா. நன்றி, வணக்கம்.
நன்றி சிவகாமி. நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.